பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், அல்லாஹுக்கு மட்டும் உரித்தான ஐந்து அறிவுகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். அன்பு நிறைந்த அல்லாஹு தாலாவுடைய நல்லியார் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவுக்கு மட்டும் உரித்தான ஐந்து அறிவு இருக்குது. இந்த ஐந்து அறிவும் யாருக்கும் தலை போட முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடக்கம் முன்னாலே ஆரம்ப நபியாகிய ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நபியாக இருந்தாலும் எந்த நபிக்கும் எந்த மனிதர்களுக்கும் எந்த அரசர்களுக்கும் கொடுக்கப்படாத அறிவு இருக்குது. அல்லாஹ் சூரா லுக்மான்ல மிக அழகாக பாடம் நடத்துகிறான். எவ்வாறென்றால், இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ, அல்லாஹ்விடத்தில் கயாமத்து நாளுடைய அறிவு இருக்குது. இந்த கயாமத்து நாளுடைய அறிவை பொறுத்தளவுக்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டார், யா ரசூலல்லாஹ் மத ஸாஅ யா ரசூலல்லாஹ், கயாமத்து நாள் எப்போ வரும் யா ரசூலல்லாஹ்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலும் சொல்லலை. ஏனென்றால் அந்த அறிவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கப்படலை, அல்லாஹுக்கு மட்டும் உரிய அறிவு. இரண்டாவது என்னென்றால் வயுனஸ்ஸில் கைத், மழை பெய்யக்கூடிய அறிவு. இந்த கைதை பொறுத்தளவு, இந்த மத்தரை அதாவது மழையை பொறுத்தளவுக்கு எந்த சயின்டிஸ்டாலும் எந்த விஞ்ஞானியின் மூலமாகவும் கண்டுபிடிக்க முடியாது. எப்போ வானிலை அறிக்கை மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுக்கப்படாத அறிவு வானிலைக்கு சொந்தமான அந்த விஞ்ஞானிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அவர்களுக்கும் கொடுக்கப்படலை. அடுத்தது வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், தாயுடைய கருவறையில் என்ன இருக்குது, என்ன சிசு இருக்குது என்று நாலு மாதத்துக்கு பின்னால் தான் அனைத்து டாக்டர்ஸ்மார் மூலமாக ஆண் பிள்ளையா அல்லது பெண் பிள்ளையா என்று அவர்கள் மூலமாக சொல்லப்படுது. அதற்கு முன்னால் அல்லாஹுக்கு மட்டும்தான் உரியது, யாருக்கும் தலை போட முடியாது, யாருக்கும் அதில் யாருக்கும் அதில் ஒப்பாகவும் முடியாது, அல்லாஹுக்குரிய அறிவு மட்டும்தான். அடுத்தது மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு என்ன சம்பாதிப்பான் மனுஷன், நான் நாளைக்கு என்ன சம்பாதிப்பேன், நீங்கள் என்ன சம்பாதிப்பீங்கள் என்ற அந்த சம்பாத்தியத்துக்குரிய நாளைக்குரியாது அந்த கதனுடைய அறிவு யாருக்குமே கிடையாது. அது அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது அறியை அல்லாஹு தாலா மிக அழகாக சொல்கிறான். என்ன தெரியுமா? பி ஐ அருதின் தமுத், எந்த பூமியில் மனித மரணிப்பான் கூறிய அறிவும் அல்லாஹுக்கு மட்டும்தான் உரியது, யாருக்கும் கொடுக்கப்படலை. அன்பு நிறைந்த அல்லாஹுடைய நடிகார்களே, அல்லாஹு தாலாவுடைய இந்த ஐந்து அறிவையும் சிந்தித்து நானும் நீங்களும் பயன்பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை ரப்புல் இஸ்ஸத் ஜல்ல ஜலாலுஹு உங்கள் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.